இன்னைக்கு நாம தினமொரு மூலிகையில ஊமத்தை அப்படிங்கிற ஒரு மூலிகை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஊமத்தை தமிழகத்துல எல்லா மாவட்டத்திலையும் சாலை ஓரங்கள்லையும் தரிசு நிலங்களையும் விளையுது. இந்த ஊமத்தை ஊமத்தான், வெள்ளுமத்தை, காட்டு ஊமத்தை ஆகிய பெயர்களும் இதுக்கு சொல்றாங்க. இந்த ஊமத்தை பூ சிவபெருமான் வழிபாட்டுல தொடர்புடையதாகவும் கருதப்படுது. இந்த ஊமத்தை காரத்தன்மையாகவும் கைப்புச்சுவையையும் கொண்ட ஒரு தாவரம். இது வந்து வாந்தியை உண்டாக்கும், உமிழ்நீரை கட்டுப்படுத்தும், அப்புறம் பசியை குறைக்கும், அப்புறம் ஊமத்தை தூக்கத்தை தூண்டும். இது வாத நோய்களை கட்டுப்படுத்துறதுலையும் நரம்புகளை பலப்படுத்துறதுலையும் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இந்த ஊமத்தை காயை உருண்டையாகவும் பசுமையான முற்கள் அடர்ந்தும் இருக்கும். இதனுடைய இலை, பூ, காய் இது எல்லாமே மருத்துவ பயனை உடையது. விஷப்பூச்சியால ஏற்படுற வீக்கத்துக்கு இந்த ஊமத்தை இலையை அரைச்சு சிறிதளவு மஞ்சள் சேர்த்து பிசைஞ்சு நம்ம பற்று போட்டு வந்தோம்னா அது நமக்கு வீக்கத்தை விரைவிலேயே குணப்படுத்தும். இந்த பிஞ்சு ஊமத்தங்காயை நம்ம சிறிதளவு உமிழ்நீர் சேர்த்து அதை அரைச்சு தலையில தேய்ச்சிட்டு வந்தோம்னா நமக்கு முடியில கொட்டுற பிரச்சனை, தலைப்பேன் இதெல்லாமே குறைஞ்சு முடி நல்லாவே வளர தொடங்கும்.